பலருக்கும் தெரியாத ரகசியம். உங்க முகத்துக்கு ஏற்ற கம்மல் இதுதான், அழகையே கூட்டிடும். பெண்கள் பலரும் அணியும் தோடுகள் முகத்திற்கு ஏற்றனவா, நமக்கு சரியாக இருக்குமா என்று பார்த்து வாங்குவதில்லை. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகத்தான் எடுக்கிறார்கள். சரியாக சொல்லப்போனால் ஒரு தோடு முகத்தோற்றத்தையே மாற்றி அழகை மெருகூற்றி கொடுக்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அதுதான் உண்மை. ஒரு பெண்ணுக்கு முடியின் நீளத்திலிருந்து முகத்தின் அரை அளவு தோடு இப்படித்தான் அணிய வேண்டுமாம். அப்படி அணிந்தால் உங்கள் முகத்தோற்றமே ராயல் லுக்காக மாறிவிடும். திருமண விழா, குடும்ப நிகழ்வுகள், கிராம திருவிழா என எந்த நிகழ்வாக இருந்தாலும் அந்த இடத்தில் ஜிமிக்கி கம்மல் அணிந்த பெண்கள் இல்லாமல் இருக்கவே முடியாது. தங்கத்தில் உதிரமாக உருவாக்கப்படும் டோம் வடிவ ஜிமிக்கி கம்மல்கள் கேரளாவில் பெரும் வரவேற்பு பெற்றவை. இதை போலவே ஆலை நகையாகவும் இப்போது அழகை உருவாகி வருகின்றன. பெண்கள் தங்கள் செலவு திட்டத்திற்கு ஏற்றவாறு இமிடேஷன் வகைகளை தேர்வு செய்து தினசரி வாழ்விலும் அணிந்து வருகின்றனர். இது அவர்களின் ஃபேஷனில் ஒரு பெரும் மாற்றத்தையும் நம்பிக்கையையும் கொண்டு வருகிறது. இப்போது ஜிமிக்கி கம்மல்களில் பல வகை தேர்வுகள் உள்ளன. பச்சை, சிவப்பு, நீலம் போன்ற நிறங்களில் கல் பதித்த ஜிமிக்கிகள், முத்து பதிப்பு, தென் பழங்கால கோவில் சிற்பக்கலையை பிரதிபலிக்கும் டெம்பிள் இன்ஸ்பயர்ட் டிசைன் ஆகியவை பெண்களுக்கு மிகுந்த ஈர்ப்பை ஏற்படுத்துகின்றன. ஆனால் இவ்வளவுக்கும் நடுவில் எது நமக்கு சரி, எது நமக்கு எடுப்பாக இருக்கும் என்ற குழப்பம் இருப்பது இயல்பே. அந்த குழப்பத்திற்கு தீர்வாக முதலில் நம்முடைய முக அமைப்பை சரியாக புரிந்து கொள்வது முக்கியம். முக அமைப்புகளை பொதுவாக round, oval, square, heart shape என்று பிரிக்கலாம். ஓவல் முகம் கொண்டவர்கள் எல்லா விதமான ஜிமிக்கி கம்மலையும் தாராளமாக அணியலாம். பெரிய ஜிமிக்கி கூட அவர்களது முகத்தில் அழகாக தோன்றும். ரவுண்டு முக அமைப்பை வைத்திருப்பவர்கள் நீளமான ஜிமிக்கியை அணிந்தால் முகம் ஓரளவுக்கு நீளமாகவும் சமநிலையில் இருப்பது போலவும் தெரியும். இதய வடிவ முகத்தினர் மெலிதாக தொங்கும் இறுக்கமான டிசைன்களை தேர்வு செய்தால் முகத்தின் மேற்பகுதி கூர்மையாகவும் கீழ்ப்பகுதி நேர்த்தியாகவும் தோன்றும். அதே போல முடியின் நீளமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. முடி குறைவாக உள்ளவர்கள் பெரிதாக தொங்கும் டிசைன் கொண்ட ஜிமிக்கி அணிந்தால் அது முகத்தையும் கூந்தலையும் அழகாக பளிச்சென்று காட்டும். முடி நீளமாக இருப்பவர்களுக்கு ஏற்ப சிம்பிள் டிசைன்கள் மிகச்சிறந்த தேர்வாக அமையும். இவை கூந்தல் மற்றும் முகத்தின் அழகை சமநிலையில் காட்ட உதவுகின்றன. தினசரி அலுவலகம், வேலை அல்லது வெளிப்புறம் செல்லும் பெண்களுக்கு ஹெவி ஜிமிக்கியை விட லைட் வெயிட், மென்மையான, மெலிதாக இருக்கும் ஜிமிக்கிகளை தேர்வு செய்வது மிகவும் சிறந்தது. இது உடல் சோர்வில்லாமல் நாள் முழுவதும் அணிய ஏதுவாக இருக்கும். ஆனால் பண்டிகைகளில், திருமண விழாக்களில் பாரம்பரிய தோற்றத்தை கொடுக்க விரும்புபவர்கள் பெரிய மற்றும் ஜொலிக்கும் ஜிமிக்கிகளை அணிந்தால் பார்வையாளர்களின் கவனத்தை கவர்வது நிச்சயம். இதில் முக்கியமான விஷயம், ஜிமிக்கி அணிவதற்கு வயது ஒரு தடையல்ல. குழந்தைகள் முதல் மூதாட்டிகள் வரை யாரும் தங்களுக்கு பிடித்த வடிவத்தை தேர்வு செய்து அணியலாம்.
இது ஒரு வகையில் அவர்களது அழகையும் மற்றொரு வகையில் தன்னம்பிக்கையையும் வெளிப்படுத்தும். ஏனெனில் நம் தோற்றத்தை நாமே நம்பிக்கையோடு அணிந்து கொள்வதுதான் நம் ஒளியை உலகம் பார்க்க வைக்கும் முதல் அடியாகும். மொத்தத்தில் ஒரு பெண் ஜிமிக்கி கம்மல் அணிந்த போது அது அவளுடைய அழகில் ஒரு சிறப்பான அணிகலனாக மட்டுமல்ல, அவளுடைய நம்பிக்கையின் பிரதிபலிப்பாகவும் அமைகிறது. அந்த ஒரு சிறிய காதணி அவளுடைய முகத்தில் ஒரு அழகிய புன்னகையை உருவாக்கி அவளை மேலும் ஒளிரச் செய்கிறது என்பதே உண்மை.